அப்பா, நான் உங்களுக்கு எத்தனை வாட்டிப்பா கால் பண்றது? ஒரு 15-20 வாட்டி கால் பண்ணிட்டேன். நீங்க காலே எடுக்கல. இங்க ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுப்பா. அதனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ வாட்டி கால் பண்ணேன். என் ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் இல்லை, 5% தான் இருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் இப்போ போடுறேன். இங்க எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஜோயல்னு ஒரு பொண்ணுக்கு டெலிவரி பார்த்தாங்க. நார்மல் டெலிவரி சொல்லி தான் ட்ரை பண்ணாங்க. குழந்தையும் பிறந்துச்சு. ஆனா பிறந்து ஒரு நிமிஷத்துலயே குழந்தை இறந்துருச்சுப்பா. இங்க எல்லாருமே அப்செட். குழந்தைய க்ளீன் பண்ணி அட்டெண்டர் கிட்ட ஒப்படைக்க சொன்னாங்க என்ன. நானும் க்ளீன் பண்ணி ரத்தத்தெல்லாம் தொடச்சி கிளாத்ல சுத்திட்டு இருக்கும்போது திடீர்னு குழந்தைக்கு உயிர் வந்துருச்சுப்பா. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் வேகமா அந்த குழந்தைய வச்சுட்டு டாக்டரை கூப்பிட போயிருந்தேன். டாக்டர் அட்டெண்டர் கூட்டு வந்து பார்த்தா அந்த குழந்தை அங்க இல்ல. நாங்களும் வெளியெல்லாம் தேடி பார்த்தோம். வார்டுக்குள்ள யாருமே வரல. சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் செக் பண்ணோம். ஆனா அந்த குழந்தை அங்க இல்ல. இப்போ குழந்தையோட ரிலேட்டிவ்ஸ்லாம் நான் தான் அந்த குழந்தைய ஏதோ பண்ணிட்டேன்னு என் மேல பழி போடுறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா. ரொம்ப பயமா இருக்கு.
क्या हो गया है?
தெரியல, எனக்கு என்ன பண்றதுனே புரியல.
दो मैं वापस।